அண்ணா வணக்கண்ணா. இந்த உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பியிருக்கிறேன் பாருண்ணே. அந்த டப்பியில் கொடுத்துருக்குறாங்கல்ல, அதில் எவ்வளோ எண்ணெய் இல்லை ஃபுல்லாக அந்த டப்பி ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் மருந்து அது எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கலந்து வைக்கணும்னு சொன்னாங்க. அது எவ்வளோ தேங்காய் எண்ணெய் அதில் மிக்ஸ் பண்ணணும் என்னன்னு தெரியல எனக்கு. அதனால தான், ஏன்னா உங்களுக்கு நிறைய பேர் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும் அளவு எவ்வளோ ஊற்றணும் இல்லை என்னென்னு. அதனால தான் நான் உங்களை கேட்குறேன். அடுத்தது பக்கத்தில் ஒரு கே கேப்சூல் கொடுத்துருக்குறாங்கள, ஊதா மஞ்சள், அது வந்து ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு வந்து எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா கட்ட சொல்கிறாங்க. அந்த புக்குக்கும் அந்த மாத்திரை டேப்லெட்டுக்கும் எண்பத்தஞ்சு ரூபா கட்டினாக்கா அந்த இது டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த கீழே இருக்கிறது ரெண்டும் வந்து அதுக்கு காசு கிடையாது. அது அதுலேயும் ரெண்டு ரெண்டு மாத்திரை, ரெண்டு டைம் ரெண்டு ரெண்டு மாத்திரை அது அதுலேயும் சாப்பிட சொல்லி சொல்லிருந்தாங்க. பதினஞ்சு நாளைக்கு கொடுத்துருக்குறாங்க. நீ பதினஞ்சு நாள் கழிச்சு திரும்பி வா, திரும்ப வந்தனாக்கா ஒரு மாதத்துக்கு கூட நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி சார்ன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் வந்துட்டேன்.
அந்த பாட்டிலில் எத்தனை மில்லி ஆயில் இருக்குதுங்கிறத பாருங்கள். அப்படி இருக்கிறதுல வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மியாக வந்து ஆட் பண்ணுங்கள் தேங்காய் எண்ணெயை. ஒரு ஐம்பது மில்லி அதில் ஆயில் இருக்குதுன்னா ஒரு இருபத்தஞ்சி எம்எல் ஆயில் மட்டும் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தடவிட்டு வரலாம். அதே போல் கேப்சூல் அந்த டீப்பில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யுனானி மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து மாத்திரை வடிவில் கொடுப்பாங்க. ஆனால் அங்கேருந்து தான் இங்கே அனுப்புகிறாங்கங்கிற மாரி எனக்கு அங்கே தகவல் வந்து நாங்கள் பெற்றோங்க. அதாவது அங்கே வந்து மாத்திரையாக கொடுக்குறாங்கன்னா டேரெக்டாக நம்ம போகிறோங்க, வாங்கிட்டு வரோங்க, அது உடையாமல் கொண்டு வந்து நம்ம மெழுங்குறோங்க. ஆனால் இது வந்து சென்னை மற்றும் கேரளா, கர்நாடகாவுக்கு வந்து ஹைதராபாத்லேருந்து போகிறதுனால அவங்க டியூப்பில் அடைச்சி தான் வந்து அவங்க தான் வந்து அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? அந்த மாத்திரை வந்து அங்கேயுமே விலை தான். அங்கே வந்து எப்படின்னா ரெண்டு மாதத்துக்காக கொடுத்துருவாங்க. ஏன்னா லாங் ட்ராவல் பண்ணி அங்கே போய் அங்கேயே அட்மிட் ஆகிட்டு மறுபடியும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மாத்திரை வாங்க போகிறதுனால அங்கே மினிமம் போனாவே ரெண்டு மாதத்துக்கு மாத்திரை கொடுத்துருவாங்க. மேலுக்கான ரெட் பவுடர் ஆகட்டும் மாத்திரையாகட்டும். ஆனால் ஆயில்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அங்கே வந்து ஆயிலாக கொடுக்க மாட்டாங்க. ஒன்லி ரெட் பவுடர் அண்ட் கேப்சூலாக மட்டும் தான் கொடுப்பாங்க. அதை தாண்டி உங்களுக்கு அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா ஒரு கேப்சூல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் மெடிசின்ஸ். ஒன்றும் வயிற்றை சுத்தம் பண்ண கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நோய் சக்தியை தூண்டி விடுறதுக்காக அது விட்டமின் மாத்திரையாக தான் இருக்கும். மற்றபடி விட்லிகோக்குன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய மாத்திரை வந்து லைட்டாக ஹீட் வந்து உருவாக்கும், ஒரு சிலருக்கு உருவாக்கி இருக்குது. அதனால நல்லா தண்ணீர் குடிச்சிக்குங்க மெயினாக. அண்ட் அதே போல் நெக்ஸ்ட் மந்த் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பல்சரி ஒன் மந்த் கொடுத்துருவாங்க. இது மாதிரி லாங்கிலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மறுபடியும் அந்த சீட்டை காமிச்சிங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி ஒரு மாதத்துக்கு கொடுப்பாங்க. ஆனால் ரெண்டு மாதத்துக்காக வாங்கணும் அப்படின்னா ஹைதராபாத்தில் மட்டும்தான் ரெண்டு மாதத்துக்கே கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இன்னொன்று இந்த ஜென்ரல் மெடிசின்ஸுங்கிறது வந்து இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பிளட் செக்கப்பு, யூரின் செக்கப்பு, மலம் செக்கப்லாம் பண்ண மாட்டாங்க. ஹைதராபாத்தில் வந்து அங்கே வந்து செக்கப் பண்ணி உடலில் உள்ள பிரச்சனை கரெக்டாக தெளிவாக கண்டறிஞ்சு அதுக்கான ஜென்ரல் மெடிசின்ஸ் கொடுப்பாங்க. அதாவது எப்படின்னா இப்போ சுகரு, ப்ரெஷர், பிபி, தைராய்டு, மஞ்சள் காமாலை இதெல்லாம் வந்து இதை நல்லா டிக்கர் பண்ணி அதிகப்படுத்தும். அப்போ அதை சார்ந்த லேகியங்கள், டானிக்கு, மாத்திரைகள் அப்படி வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதில் வந்து கொஞ்சம் அதிகமாக தருவாங்க. அதை தாண்டி கிட்னி வந்து சாரி லிவர் ஃபங்க்ஷன்ஸ் ஹெவி பண்ணுவாங்க. இயல்பாக ஒரு சிலருக்குலாம் வந்து அந்த பிளட் செக்கப்லேயே கண்டறிஞ்சிருவாங்க. அதனால் kidney function test, liver function test, இன்னும் பிளட்டில் பல டெஸ்ட்டை இங்கே எடுத்துருவாங்க. யூரின் தொற்று உட்பட எடுத்துருவாங்க. அதனால் ஜென்ரல் மெடிசன்ஸில் வந்து ப்ராப்பராக செக் பண்ணாமல் அதிகமாக எதுவும் தரமாட்டாங்க. காமனாக கொடுக்கறது தான் இது. இன்னொன்று, எது எடுத்தாலும் அதில் ஒரு தெளிவான ஒரு புரிதல் அடிப்படையில் அதை விடாமல் எடுக்கணும். இங்கே ஒரு மாதம் போயிட்டு மறுபடி போக முடியல, ரெண்டாவது இது கேட்கல அப்படின்னு பாதியிலே விட்டுட்டு வரக்கூடாது. ஒரு ரெண்டு மண்டலம் மூணு மண்டலம் நம்ம ட்ரை பண்ணால் தான், ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு நாள் நம்ம ட்ரை பண்ணால் அதோடைய ரிசல்ட் என்னங்க தெரிஞ்சிடும். ஒரு வேளை ரொம்ப பரவுது, ரொம்ப சைட் எஃபெக்ட் ஆகுது, வயிற்று வலி வருது அப்படின்னா அப்போ நீங்கள் கம்பல்சரி டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணணும். இல்லை அப்படின்னா அதை நீங்கள் விட்டுறதுல வந்து தவறு கிடையாது. ஆனால் ரிசல்ட் வரலன்னு சொல்லி விடக்கூடாது. பக்க விளைவு வந்தால் மட்டும் தான் விடணும். இல்லைன்னா பரப்பி விட்டால் தான் விடணும். அதுவும் பரப்பி விட்டால் கூட அது உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்கிறதுனால லோ டோஸ்லேருந்து கொடுத்துட்டு தான் வரணும். எடுத்தோன்னே ஹை டோஸ் கொடுத்தீங்கன்னா அதிகமாக வந்து அது வந்து சூட்டை தூக்கி விட்டு பரப்பி விடலாம். அதனால் பார்த்து க கேர்ஃபுல்லாக கவனமாக எடுங்க. இதை ட்ரை பண்ணிட்டு அப்டேட்டும் கொடுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஹைதராபாத் வந்து லாங் ட்ராவலாக இருக்குது. எதாக இருந்தாலும் சென்னைக்கு நம்ம அருமையாக அனுப்பி விட்டுறலாம் நண்பர்களை.